அம்மா அலங்கார மாரிமுத்து, அம்மா 10000 கண்ணுடையவ, அம்மா பராசக்தி கொண்டவளே, அம்மா நாரதனா தங்கையாரே, உன் கரகம் பிறந்ததம்மா கண்ணனூர் மேடையில உடக்கா பிறந்ததம்மா முத்தராட்சி பூமியில சிலம்பு பிறந்ததம்மா தென்னகிரி மண்டலம்மா வேம்பு பிறந்ததம்மா விஜயலங்கர் மண்டலம்மா உன் நாவல் குடியிருந்து நல்லோசை தாருமம்மா. வாசல் குடியிருந்து வாணி சரஸ்வதிய புத்துல பிறந்தவள புலிதில விளையாடி பரசுராம பெற்றெடுத்த என் படை விட்டு எல்லாம்மா ஊருக்குள்ள அமர்ந்தவளே உத்தமி தேவியாரே, நீ எங்க இருந்தாலும் இந்த மகனோட பூஜைக்கு நான் கூப்பிட்டு அழைக்கிறம்மா. நீ பக்க துணையிருந்து பாதுகாத்து வரணும்மா. எட்ட துணையிருந்து இடைஞ்சல் இல்லாத காக்கணும்மா. வந்துனுங்கிற மக்களுக்கு எடுக்கிற கட்டெல்லாம் அப்படி உறுதியா இருந்து சத்தியம் தவறாதா, சொல்லு தவறாதா, உன் நியாயம் தவறாதா, எடுக்கிற கட்டும் உறுதி கட்டுப்பட்டு ஒரு பாகத்துல இரு பாகமா கிளையா பிரிஞ்சு நீ பக்கம் துணை வரணும். அரரரரோ முந்தி முந்தி நாயகனே முக்கண்ணாதன் மகனே, எங்க அந்தனுக்கு முன் பிறந்து கணபதியே முன்னடவா, வேலனுக்கு வேல் பிறந்து விக்கினார முன்னடவா, கோயில் வாசலில கோல்கார பிள்ளையப்பா நான் கூப்பிட்டு நான் அழைக்க உக்கரித்து வர வேண்டும். என் நாவல் குடியேறி நல்லா குறி சொல்ல வேண்டும். என் வாக்கல் குடியேறி வாணி சரஸ்வதியே அரரரரோ அரரனே முருகையா என்ற சத்தம் அங்க அழுதினமோ முருகையா என் குருவே, சிவசிவா முருகையா என்ற சத்தம் அங்க சிந்தனைகள் முருகையா நான் வரவேன். ஓதி வைத்தே முருகையா என் குருவே, அங்க ஒரு நாளோ முருகையா நான் வரவேன். பாடி வைத்தே முருகையா என் குருவே, அங்க பல நாளோ முருகையா நான் வரவேன். எடுத்து வைக்கும் முருகையா உன் கால்களுக்கு அங்க எருக்காம்பு முருகையா மாலையிட்டு, நாகமலை முருகையா தோகமலை, அங்க நாலுதுக்கு முருகையா தனிக்கு மலை, சென்னி மலை முருகையா செம்பு.
அங்க உச்சியில ஜடை இருக்கும், அந்த உள்ளங்கையில் வேல் இருக்கும். நான் விளையாடி வந்திருக்கேன். சத்தியமா தவறாத, அம்மா நியாயமா தவறாத, என் மகனோட பூஜையில நான் விளையாடி வந்திருக்கோம். சொல்லு தவறாத, நியாயம் தவறாத. மொத ஏடாயா அந்த விளக்கத்தை கேட்டுக்க. கடன் பிரச்சனை, சொல்லு பிரச்சனை, எனக்கு வழியும் தெரியாத, திக்கும் தெரியாத, திசையும் தெரியாத, நான் சிக்கலு மேல சிக்கலு, துன்பம் அடையிறேன். எனக்கு கஷ்டமா இருக்குது. எதனால பிரச்சனை, ஏதால பிரச்சனை, நான் கஷ்டப்பட்டு தான் இன்னைக்கு கண்ணீரோட உன்னுடைய கோட்டைக்கு வந்து இருக்கிறேன் அப்பா. எனக்கு என்னான்னு தெரியல, எனக்கு ஏதுன்னு தெரியல, அப்படி குழப்பமா இருக்கு. நிம்மதி இல்லாத வாழ்க்கை, நிம்மதி இல்லாத பொழப்பு. எனக்கு உசுருக்கும் என்ன வழி சொல்ல போற? நான் தேசம் விட்டு, அங்க நாடு விட்டு நான் வந்து தான் நிற்கிறேன். நான் தேசத்தில் நான் கண் கலங்கி நான் கதறி தான் நான் வந்து தான் நிற்கிறேன். இருக்கிறாங்களா இல்லையா? இந்த கட்டு கடன் பிரச்சனை, சொல்லு பிரச்சனை, மான பிரச்சனை இருக்கு. இந்த கட்டுக்கு சொந்தக்கார இருக்கிறாங்களா?
இருக்கிறாங்க சாமி.
இப்ப என் குடும்பத்துல குழப்பம் ஏதானே இருக்குமா? சொல்லு ஏதானே இருக்குமா? அப்படி குழப்பமா இருக்கு. அப்படி மாறாட்டம் சூறாட்டம் எனக்கு தெரியல. எனக்கு சொல்லு பிரச்சனை, மானம் பிரச்சனை. என் குடும்பத்துல ஆணு ஒரு தேசம், பொண்ணு ஒரு தேசம். நான் நிக்கிறேன்பா. எனக்கு குழப்பமா இருக்கு. நாங்க நல்லா பிடிக்க பழைய இடத்துல இருக்குங்களா? எனக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்குமா? நல்ல பதில் கிடைக்காதா? எனக்கு மாறாட்டத்துல சூறாட்டத்துல கஞ்சிக்கும் அப்படி கஷ்டத்துக்கும் அப்படிதான் இருக்கிறேன். எனக்கு நல்லா வழிப்படுத்தி நாலு பேர் போலதான் நல்லா வழிகாட்டி என் குடும்பத்தை கட்டி காக்கணும். சொல்லு தவறாத, நியாயம் தவறாத அப்படின்னு உண்டா?
ஆமா சாமி. ஆமா.
ஒரு 10 ரூபாய் சம்பாரிச்ச நல்லா வாழ்ந்த குடும்பம், நல்ல செல்வாக்கான குடும்பம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத வாழ்ந்து அந்த இருக்கிற இடத்துல ஜான் கூட உனக்குன்னு ஒரு ஆதாயம் இல்லாத இருந்து இப்போ சண்டையுமா போராட்டமா சச்சரவா இருக்கு. இப்போ நாங்கள் வாழ்வா சாவா போராட்டத்தில் இருக்கிறோம். எனக்கு என்ன சொல்ல போற, ஏது சொல்ல போற, என்னை கட்டி காப்பாற்றுவியா இல்லை கை விட்டுருவியா, எனக்கு பதில் தெரியாத நிற்கிறேன் அப்படின்னு தான் கண்ணு நீ கேட்குற.
ஆமா.
உண்டா? நான் காப்பாற்றி கொடுக்குறேன் ஐயா. ஒரு குழப்பம் இருக்குது, அது படிக்கிறேன் கேட்டுக்க. உங்க தெய்வ குழப்பம்.
ஆண் தெய்வம், அது சொல்லுக்கு கட்டுப்பட்ட தெய்வம். அப்படி இருந்துச்சாயா? தின்ன இடம் இல்ல, தூங்க நிழல் இல்ல. அப்படி இருந்த தெய்வம் இன்னைக்கு முறையால அதை கையெடுக்காத விட்டு இன்னைக்கு அல்லோலப்பட்டு அது மேற்கு பக்கத்துல அந்த தெய்வம் இருக்குதாயா. அது நீங்க தேடி போங்க, உங்க பங்காளி மூலியமா அது நல்லா இருந்து நடக்கும். வர கஷ்டத்தை அது தீர்த்து கொடுக்கும். நான் பக்கம் துணை இருந்து நான் பாதுகாத்து வரனாயா, நீ எதுக்கும் பயப்படாத.
பக்கம் உங்களுக்கு குலதெய்வம் எதனா கோயில் இருக்குதா?
ம்.
அதுதான் குறை இருக்குதான், ஏதோ
அந்த குறை தான் உங்க குடும்பத்துல நிம்மதி இல்லாத.
குலதெய்வத்துக்கும் நான் போய் சாமி கும்பிட்டு தான் வந்தேன்.
இன்னொரு தெய்வம் இருக்குமா, அது ரொம்ப காலத்துக்கு முன்னே உங்க பங்காளி கங்காளிங்கெல்லாம் கைவிட்டாங்க.
ம்.
அது பூஜை கூட நல்லது கெட்டது அவ்வளோ செல்வாக்கான இடத்துல இருந்தது.
ம்.
அப்படி இருந்தாலையும் அது வந்து முறையை வந்து நீங்களும் செய்யலை, நீங்களும் கையை எடுக்கலை அப்படின்னு ஆகிப்போச்சு.
என்ன தெய்வம்?
அர்த்தநாரீஸ்வரன் தொப்பையாத்தா.
அதே தான் ஆண் தெய்வம்.
ம்.
புரியுதா? நான் முன்னே தானே சொன்னேன் ஆண் தெய்வம். அதுக்கு முறையா போய் நீ பெரிய செலவில்னாலும் உன் மன கஷ்டத்தை சொல்லி ஒரு கற்பூரம் கொளுத்திட்டு வாயா, உனக்கு நான் கூடிய வந்து அது நல்ல பிடிக்க வழிகாட்டுறேன்.
ம். ம்.
எருக்கும் பூவு, தும்ப பூவு, துளசி பூவு அடுத்த வாரம் வரக்குள்ள எடுத்துன்னு வா. அது ஒரு ஒன்றும் ரெண்டு எடுக்குது, நான் காப்பாற்றி கொடுக்குறேன்.
வாங்கிக்க.
என் மக்களுக்கு பங்கம் வந்துச்சு, என் மகளுக்கு பங்கம் வந்துச்சு. அது எதனால தெரியல, அப்படி கஷ்டமா இருக்கு. அது சொல்ல அழியாத. நான் ஒரே பொண்ணு வச்சேன், அந்த பொண்ணுக்கு கக்காத போச்சு. இதுக்கு மேலாது கக்குமா? அந்த குடும்பத்துல என்ன குழப்பம், அந்த குடும்பத்துல என்ன பிரச்சனை, அது சொல்ல தெரியாத. யாரால குழப்பம்? மூணே தூக்கிட்ட. இதுக்கு மேலே நல்லா பிடிக்க கண் கலங்காத. அந்த குழப்பத்திலிருந்து, அந்த மாறாட்டத்திலிருந்து, அந்த சூறாட்டத்திலிருந்து அப்படி தெய்வ குத்தம் குறைப்பாடா, அப்படி தெய்வம் குத்தம் குறைப்பாடா. எதுவோ இருந்தாலும் என் மகளுக்கு நான் வச்சுனுங்கிறது ரெண்டும் எந்த ஒரு குழப்பம் இல்லாத என் மகளுக்கு இருக்கிறது விதியா காட்டி அது என்ன குழப்பம் இருந்தாலும், அது என்ன குத்தம் இருந்தாலும், அது எதுவோ இருந்தாலும் என்ன பிரச்சனை எனக்கு எடுத்து சொல்லணும். இப்படி முறைப்பாடு குத்தம், அது பொண்ணால குத்தம். அந்த பொண்ணு குறை உன் குடும்பத்துல, உன் மக வீட்டு குடும்பத்துல அது வந்து விளையாடிது, ஆயுது, தலை விரிச்சு விளையாடுது. அந்த இடத்துல சாரிபாகம் உண்டாயா, அந்த இடத்துல நீயாப்ப குத்தம் இருக்கு. அந்த குத்தத்தை கட்டுப்பட்டு அப்படி சொல்லு கட்டுப்பட்டு எந்த குறையும் இல்லாத நான் கட்டி காப்பாத்துறேன். ஒரு பொண்ணு குறை உன் தலை விரிச்சு நிக்குதாயா.
அதுக்கு என்ன பண்ணலாம் சாமி?
அதுக்கு என்ன பரிகாரம் சொல்லு.
இந்த பொண்ணு குறைக்கு அவங்களே சம்மந்தப்பட்டவங்க அப்படி வந்தாதாயா. அந்த விளக்கத்துல என்ன குழப்பம், ஏதால குழப்பம் உண்டு. மண்ணுக்கும் மனைக்கும் கோளாறு நடந்துருச்சு, பொழப்பு கிடையாது, சண்டை சச்சிருவுன்னு ரெண்டு பாகமா ரெண்டு வீடு இருக்குது. ஒரே இடத்துல நிம்மதி இருக்கு, இன்னொரு இடத்துல நிம்மதி கிடையாது. சொல்லால நிக்குதப்பா. குடும்பத்துல சண்டை வருது, சின்ன சின்ன சண்டைய கூட பெரிய சண்டைய நிக்குது. அது என்ன பிரச்சனை? மந்திரம் இருக்குமா, மாயம் இருக்குமா? இருக்கிறதுனால எனக்கு குழப்பமும் இருக்குது. எனக்கு திக்கு தேசம் தெரியல. நான் எத்தனை இடத்துக்கு போனோம், போன இடமெல்லாம் வழி தெரியலப்பா, திக்கு தெரியலப்பா, தேசியம் தெரியலப்பா. எனக்கு என்ன செய்யறது, ஏது செய்யறது, குழப்பமா இருக்குது. மாறாட்டம் சூறாட்டம், நிம்மதி இல்லாத வாழ்க்கை அப்படின்னு ஒன்று இருக்கிற உண்மை படிச்சது விளக்கம் தெரியுதா? ஃபர்ஸ்ட்
அப்படித்தான் இருக்குது சாமி.
இப்படி வா, இப்படி வந்து கேளு, எப்படி இது என்னாக்குதுன்ட்டு. இப்ப நான் படிச்சது பூரா விளக்கம் தெரியுதா?
ம். நல்லா தெரியுது சாமி.
கோளாறு நடந்துருச்சாம்மா, அந்த இடத்துல கோளாறு நடந்துருச்சு.
ம். ம்.
நீங்க படிச்சு வரையும் பதில் கரெக்டா வருதா இல்ல மாறிகிரி ஏதாவது வருதா?
இல்லை இல்லை, கரெக்டாக தான் இருக்குது சாமி.
கோளாறு நடந்துருச்சு.
ஆ.
சின்ன பிரச்சனையா இருந்தா கூட அது பெரிய பிரச்சனையில போய் முடியுது.
ஆ. அப்படித்தான் இருக்குது சாமி.
அப்படிதான் இருக்கு.
ஆ.
நல்லா இருந்தா கூட உன்னை தேடி சண்டை சச்சரவு வருது.
ஆ.
ஒரு நல்ல சாமி கும்பிடலான்னு ஒரு நிம்மதி கிடையாது.
ஆமாம்.
போற இடத்துலயும் என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாது இருக்கு. இப்படிதான் இருக்கு.
அப்படியே தான் இருக்குது.
இது கோளாறுனால வந்து குடும்பத்துக்கு பங்கம் பலி வந்துருச்சு.
ஆமாம்.
அது இப்படி எப்படின்ட்டு நான் சொல்றேன் கேட்டுக்க.
அப்படித்தான் இருக்குது.
அப்ப கோளாறு நடந்துருச்சு. அப்ப மண்ணுக்கும் மணிக்கும் அப்படி பொண்ணுக்கும் பொருளுக்கும் நிம்மதி இல்லாத வாழ்க்கைடப்பா, நிம்மதி இல்லாத பொழப்புடப்பா. இந்த பொழப்பையே சீர்திருத்தம் நான் பண்ணலான்ட்டு முன்ன வச்சேன். அது இப்படி நிம்மதி இல்லாத போது என்ன தெரியல, ஏது தெரியல, பங்கம் பலியாக நிக்குதாயா அப்படின்னு என்ன பிறப்பு. எனக்கு எதுவும் தெரியலப்பா, என்னவோ தெரியலப்பா, இப்படி கஷ்டம்தான் இருக்குது. 10 ரூபாய் சம்பாரிச்சா நிம்மதி இல்லாத வாழ்க்கை. ஒரு காலத்துல நல்லா இருந்தோம், இன்னைக்கு குழப்பம்தான் பெருசா போச்சு, குழப்பம்தான் பெருசா போச்சு. யாரோ கட்ட போட்டோம், எவரு கட்ட போட்டோம், எனக்கு அப்படின்னு தான் இருக்கு. யாரோ மூலியமா கோட்டைக்கு வந்திருக்கேன், எனக்கு நல்வழிப்படுத்தி என் குடும்பத்தை காப்பாத்தி நல்ல முறையில் அமைச்சு கொடுன்னு கேட்குறேன். ஆயா படிச்சதெல்லாம் பதில் வந்துருச்சா?
ஆமாம் சாமி, கரெக்டாக இருக்குது.
ஆ?
ஆமாம், எனக்கு சாமி கும்பிட்றதுக்கும் தோண மாட்டுது. எங்கே போனாலும் இப்படியே இருக்குதே.
அது செலவு தான் அதிகமாக இருக்குது. ஒரு ரூபா கையிலையும் நிற்க மாட்டேங்குது, எந்த இதுவும் இல்லை.
இப்படிதான் இருக்கு. கோளாறு மேல கீது.
கோளாறு மாதிரி தான் இருக்குது. போட்ட எல்லாமே எதுவும் ஒழுங்காக வர மாட்டேங்குது.
உன் மருமகள் கேளு.
இதுதான் என் குடும்பமே என்ன வாக்கும் என்ன அது காற்று ஆமாம், அதெல்லாம் மதிக்கிறதில்ல.
உன் பேச்சை யாரும் கேட்கறதில்ல ஆயா, உன் சொல்ல யாரும் மதிக்கிறதில்ல. உன் குடும்பத்துல கொண்டாந்தவங்களும் ஒரு மதிப்பு கிடையாது, நீ பெத்த புள்ளிங்களும் ஒரு மதிப்பு கிடையாது.
ஆ, அதெல்லாம் இல்லை.
நிம்மதி இல்லாததான் இருக்குது. இந்த குடும்பத்தை இறக்கா பிடிச்சி ஒரு நல்ல வழிக்கு வரலான்னு பாக்குற, ஆனா உன்னால முடிய மாட்டேங்குது.
ம். ஆமாம் சாமி, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது.
உன் மருமகள் கேளு.
நம்ம பிள்ளைங்க வந்து அடுத்தவங்களாட்டம் எதுவும் ஆகக்கூடாது, நம்ம பிள்ளைங்கள நாம் பார்க்கலாம் இருக்கலாம் அப்படின்ட்டு நான் கேட்குறோம்.
காயும் பூவை போல இருக்கணும்னு நீ நினைக்கிற, அது எதுக்கும் கை கூடி வரமாட்டேங்குது.
வரமாட்டுது.
அதுக்கு என்ன பண்ணாலும் கேளு நீ.
அதுதான் என்ன, அதுதான் சாமி. ஏன்னா என் காற்று கருப்பு இருக்குமா என் குடும்பத்தில், இல்லை எதுனா வேறு எதுனா இருக்குமா?
கோளாறு வந்துருச்சாயா, கோளாறு நடந்து வகுக்காலாச்சு.
அதுக்கு என்ன பண்ணணும்னு கேளு.
அது என்ன படிக்காத நீ தான் சொல்லணும் சாமி.
பொறு, நான் காட்டுறேன், வழி காட்டுறோம்.
என்ன இருக்குது?
கொஞ்ச நேரம் பொறு. இந்த கட்டே முடிஞ்சுச்சு. இன்னொரு கட்டை ஏதாவது விளக்க வேணுமா?
உன் மருமக மாதிரி கேளு.
மருமக்கு தான் எல்லாம் முன்னோட்டு பின்னாடி எல்லாம் கேவலம் பேசுகிறாங்க சாமி. ரெண்டு பிள்ளைங்களுக்கும் கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி எல்லாம் இருக்குது. எல்லாம் எதனால என்ன கோளாறு?
இன்னாரு இன்னாரு நாள் இவ்வளோ நேரம் படித்து சொன்னான், விளக்கம் சொன்னான்.
ம்.
எல்லாம் விட்டு விட்டா விட்டு விட்டா விட்டு விட்டா படிச்சுன்னு கோளாறு நடந்துச்சம்மா, குழப்பம் நடந்துச்சு, மண்ணுலேருந்து மனையிலேருந்து தோட்டத்துலேருந்து துறவுலேருந்து வீட்லேயே ரெண்டு பாகத்துல இருந்து இப்படி குழப்பங்கள் நடந்திருக்குதாயான்னு இப்போ வரையும் தான் சொல்லிட்டு வந்தோம்.
ம். ஆ.
ஆ ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ, தொண்ணூசி.
சொன்னா இல்லையா? உனக்கு புரியுதா இல்லையா?
அது அது சொல்லிட்டாங்களாம்.
ஆ.
நீ அப்புறமே கேட்டுக்கேன்னுது.
ஆ.
நீ ஃபர்ஸ்டே கேட்டுங்க உங்க மருமகளுக்கு, பெரிய மருமகளுக்கு.
ஆயா நல்வழிப்படுத்தி இத்தனை காலமும் கஷ்டத்துல இருந்தா இன்னைக்கு பொழுதா ஒரு கோடு போட்டு உன் குடும்பத்தை நல்வழிப்படுத்தி காப்பாத்தி விட்டு இருக்கிறேன். இன்னைக்கு எதுக்கும் பயப்படாத, என்னத்துக்கும் பயப்படாத. உன் கணவன் மின்கோபம் வருது, நம்ம எனக்கு குழப்பமா இருக்குது, எல்லாம் சரி பண்ணி கொடுத்த. இன்னைக்கு இந்த கோபத்தை கொஞ்சம் அடக்கி கொடுத்தியானா எனக்கு போதிக்கும் சாமி. போற வழியில ஒரு ஜோசிக்காரன் ஒரு மந்திரக்காரன் வழியில வந்து குழப்பத்தை உண்டு பண்ணி அதுல இருந்து எனக்கு குழப்பமா இருக்கு, அப்படி மாறாட்டமா இருக்குது, பயத்தை கிளப்பி விட்டு என்னை குழப்பத்தை கிளப்பி விட்டு அப்படின்னு தான் இருக்கு. நான் ஒரு தேசம் ஒண்ணு, பொண்ணு ஒரு தேசம் ஒண்ணு அப்படின்னு தான் இருக்கு. உன் தான் மகன் கோபத்திலையும் குடிகொண்டும் இருக்கிறான். அம்மான்னு கூப்பிட்டு வகுக்காலத்துக்கு இப்படி கோளாறுலயே நடக்குது, என்னன்னு தெரியல, ஏதுன்னு தெரியல. என்னை காப்பாத்தி கொடுக்கணும், என் குடும்பத்தை ஒன்னா சேர்த்தணும். புரியுதாயா?
ஆ.
எந்த யார் வந்து உனக்கு சொன்னது? என்ன சொன்னாங்க?